Hello everyone, this is Doctor Yogesh, Senior Consultant from SHREE LAKSHMI HOSPITAL, VELACHERY. So கால் வீங்குது, உடம்பு ரொம்ப சோர்வாக இருக்குது, முடியெல்லாம் கொட்டுது, கழுத்து வலிக்குது, ரொம்ப டயர்டாக இருக்குது டாக்டர், என்னவா இருக்கும்? வாங்க பார்க்கலாம். ஸோ அனீமியா அப்படின்றது ரத்த சோகை. ஸோ ரத்த சோகை என்னென்ன சிம்டம்ஸோடு நம்மளுக்கு வரலான்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து எக்ஸ்ட்ரீம் டயர்டாக இருப்போம், செகண்ட் ஹேர் லாஸ் இருக்கும், தேர்டு பார்த்தோன்னா நம்ம உடம்புல எங்கே வேணாலும் வீக்கம் ஏற்படலாம். ஸோ எஸ்பெஷலி கால், ரெண்டு காலுமே வந்து ஆங்கிள் கிட்ட வீக்கம் ஏற்படும். நாலாவது பார்த்தோம் அப்படின்னா பசியே எடுக்காது, ஒரு மாதிரி ரொம்ப சோர்வாகவே இருப்போம். கொஞ்சம் வேலை செஞ்சாலோ இல்லை மாடிப்படி ஏறினாலோ ரொம்ப மூச்சு வாங்கும் நம்மளுக்கு. ஸோ இதெல்லாமே காமன் சிம்டம்ஸ் ஆஃப் ரத்த சோகை. நம்ம இங்கிலீஷில் வந்து அது அனீமியான்னு சொல்லுவோம். இது ஏன் வருதுன்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய நியூட்ரிஷன் போதுமான அளவு இருக்காது. ரெண்டாவது பார்த்தோம்னா நம்மளுடைய வயிற்றுல வந்து அந்த குடற்புழு இருக்கும், ஹூக்வார்ம் இன்ஃபெஸ்டேஷன்னு சொல்லுவோம். மூணாவது பார்த்தோம் அப்படின்னா நம்ம எஸ்பெஷலி ஃபீமேல்ஸ் பார்த்தோம்னா அந்த மென்ஸ்ட்ரல் சைக்கிள் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால எக்ஸஸ் பிளட் லாஸ் இருக்கும். ஸோ அதை காம்பன்சேட் பண்ண முடியலை அப்படின்னா நம்மளுக்கு அந்த ரத்த சோகை வரும். வெரி ரேர்லி பார்த்தோம்னா நம்மளுடைய அந்த பிளட் பிளட் ரிலேட்டட் கேன்சர்ஸ் இல்லைன்னா வந்து சில ட்ரக்ஸ் எடுப்போம், கீமோதெரப்பி ட்ரக்ஸ். ஸோ இதனால் வந்து நம்மளுடைய ஹீமோகுளோபின் ரொம்ப ட்ராப்பாக இருக்கிறது அனீமியா. Thank you.